السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم உலவுலகத்தின்புடையோ அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆர்வம் செய்கிறேன் உயிரும் மேலான முகம்மது ரசூஹி சலாஹி முசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேர்க்குமாக பாக்கியமான நமதானுடைய நாட்களிலே நம்முடைய நல் அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக இன்னும் நிறைய அமல் செய்கிற தௌசியர்களையும் உடல் பலத்தையும் ஆசியத்தையும் மன ஊக்கத்தையும் எல்லாம் நமக்கு தந்துடுவானாக வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்துடன் வாழ அல்லா தோசை செய்வானாக நம்முடைய சரவான வாஜிபான எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக நம்முடைய நோன்பை அல்லா ஏற்றுக்கொள்வானாக இரவு பகல் வணக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக அல்லாஹுக்கு பொருத்தமாக வாழ அல்லா தோசை செய்வானாக இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்தின் நூல் என்ற இந்த சூறா ஒளி என்ற பெயரில் இறக்கப்பட்டிருக்கிற இந்த சூறா இந்த துவக்கத்திலே தான் ஆயிஷா அலியந்தாஹா அவர்கள் மீதான ஒரு எட்டுக்கட்டு அவதூறு ஏற்படுத்தப்பட்டு அந்த அவதூறுடைய பின்னணியில் ஆயிஷா அலியந்தா வனகா மக்களுக்கெற்ற பரிசுத்தமானவர்கள் என்ற அல்லாஹு தகரா ஒரு பத்து பதினெட்டு ஆயத்துக்களை தொடர்ந்து அவர்களுடைய பரிசுத்தன்மைக்கு சான்று பகழ்கிற ஆயத்துக்களை அல்லா இறக்கியது இந்த தொடர்ந்து சமூகத்தினுடைய ஒழுக்கங்களை எல்லாம் இந்த சூறாவிலே பேசுகிறான் சமுதாயத்துல எப்படி பழகணும் சமூகத்துடன் உள்ள ஒழுக்கங்கள் என்ன எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை பற்றிய ஆதாம்புகள் ஒழுங்குகள் ஒழுக்கங்களை பற்றி பேசுகிற சூறாக்களின் முதன்மையானது இந்த சூரத்துன்னூர் குறிப்பாக பிள்ளைகளுக்கு மிக கட்டாயமாக ஓதி கொடுக்கப்பட வேண்டிய சூறாக்களில் இந்த சூறத்து நூல் முதன்மையானது என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்லுவார்கள் இந்த சூறாவில் அதனை எல்லா கருத்துக்களினுடைய சாரம் என்று நாம் பார்த்தால் இந்த சூறாவில் அல்லாஹ் பல இடங்களில் இதை மையப்படுத்தித்தான் சொல்கிறான் ஒரு மூமியினுடைய மானம் அல்லாஹுவிடத்தில் விலை மதிப்பு மிக்கது என்பதுதான் இந்த சூறாவினுடைய பொருள் ஒரு நோவியினுடைய பொருள் நோமியினுடைய உயிர் எவ்வளவு மதிப்பு மிக்கதோ அதை போன்றே ஒரு நோமியினுடைய மானமும் மதிப்புமிக்கிறது எனவே நீங்கள் பொருளுடன் விளையாடுவது உயிருடன் விளையாடுவது எவ்வளவு பெரிய பாவமோ அதை போன்று தான் ஒரு நோமினுடைய மானத்துடன் விளையாடாதீர்கள் குரான்கள் அந்த சூரத்து நூல் முழுக்க அல்ல அதைத்தான் சொல்கிறான் ஒரு மோமினுடைய உணர்வுகள் அது எந்த சூழ்நிலையிலேயும் அது காயப்படுத்தப்படக்கூடாது அவனுடைய மானம் கலங்கப்படுத்தப்படக்கூடாது அவன் மானம் அல்லாஹுடத்தில் காபாவை விட கண்ணியமானது நான் செல்லல்லா அலை செல்லம் நபி செல்லாஹு அலைகோ செல்லம் ஹஜ்ஜில் உரைய ஆரம்பிக்கிற பொழுது ஹஜ்ஜை முடிச்சுட்டு இந்த ஊர் எவ்வளவு கண்ணியமானது இந்த அரஃபாவுடைய நாள் எவ்வளவு கண்ணியமானது இந்த தாபத்துல்லாம் இவ்வளோ கண்ணியமானது இப்படி வரிசையா அந்த இடங்களினுடைய கண்ணியத்தை பத்தி கேட்டுட்டு பிசல்வல்லா அதை செலவு சொன்னாங்க இதை விட ஒரு மோமியுடைய மானம் பொருள் உயிர் அல்லாஹ் கண்ணியமானோம் எனவே அந்த மானத்தை நீங்க எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மோமியுடைய மானத்தை நீங்க மான என்பதை மையப்படுத்தி இந்த சூறாவில ஆயிஷா நடிகர்ல்லா மன்னனாமின் மீது ஏற்பட்ட ஒரு அவதூர் அதனுடைய பின்னணியில் அல்லாஹ் நிறைய சட்டங்களை அல்லாஹ் இறக்கினான் ஒரு மூமியின் மீது அவதூறு பேசுனீங்கன்னா அது பெரும் பாவங்களில் ஒன்று ஏழு பெரும் பாவங்கள் என்று நவிகம் செல்லலீசனம் சொன்னார்கள் பாவங்கள்ல ஏழு பாவம் இருக்குது ரொம்ப பெரிய பாவம் முதன்மையா அல்லாஹுக்கு இணை வைக்கிறது அதே மாதிரி கொலை செய்கிறது வட்டி வாங்கிறது விபச்சாரம் செய்கிறது திருடுறது மது அருந்துறது அந்த வரிசையில் சொன்னார்கள் ஒரு பெண்ணின் மீதான அவதூறு சொல்லுவது இட்டு கட்டுவது ஒரு பெண் மீது மாத்திரம் அல்ல ஒரு ஆணின் மீதும் அவதூறு சொல்லுவதுங்கிறது அது ஒரு பெரும் பாவம் தான் எனவே அவதூறு என்பது அல்லாஹு இடத்தில் எந்த சூழ்நிலையிலேயும் அது அனுமதிக்கப்படாது அப்ப இந்த சூறாவது அல்லாவுதான நிறைய ஒழுங்குகளை எல்லாம் சொல்லி கொடுக்கிறான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவின் மீது ஏற்பட்ட இந்த அவதூறை களங்கத்தை தொடைத்து விட்டு அவங்க பரிசுத்தமானவங்க என்பதை எல்லாம் சொல்லிடுச்சு அதுக்கு பின்னால் எல்லாம் சொன்னா மோமின்கள் இந்த மாதிரியான அவதூறுகள் உங்கள் காதுகளுக்கு வந்தால் உங்கள் கவனத்திற்கு வந்தால் ஒரு மோமின பற்றியான செய்திகள் வந்தால் நீங்க அதை எப்படி எதிர்கொள்ளணும் அதை எப்படி எடுத்துக்காரங்க அதை எப்படி கையாளணும் அதுல நீங்க எப்படி நடந்து காரணம் இத பத்தி அல்ல அந்த ஒழுங்குகளை அல்லாவுதால வரிசையாக அல்லா சொல்லுவான் முதலாவதா பற்றியான இப்படியான செய்திகள் உங்கள் கவனத்திற்கு வருகிற பொழுது நீங்கள் உங்க உள்ளத்துல நினைக்கணும் அவர் நல்லவர் என்று நீங்கள் ஒருத்தர் கொண்டு வந்து இப்படி ஒரு அவதூற சொல்றாரு அது அவதூறா இல்லையானே தெரியாததாக இருக்கட்டும் இப்ப அடுத்தவரை பத்தி இப்படி ஒரு செய்தி வருகிற பொழுது வந்தன் மோமினோன்னு அவள் மோமினார் மோமினான ஆணும் பெண்ணும் யாரை பத்தியும் அப்படிப்பட்ட நிலைகள் வருகிற பொழுது முதல் அல்லா சொல்றான் ஹைரா நீங்க நல்லதுன்னு நினைங்கிற அல்லாவுக்காக அவர் ஒரு மோமின் அவர் ஒரு மோமின் அப்படி செய்ய மாட்டாருன்னு நீங்க நினைங்க அல்லாவா சொல்றான் நாமளே முடிவு பண்ணி அவர் அப்படி செஞ்சிருப்பாரு அவர் அப்படிப்பட்ட ஆள் தான் இந்த கேரக்டர் நாம் அப்படி சொல்லக்கூடாது வல்லாம் ஒழுங்குகள் அழகா சொல்லி கொடுக்கலாம் ஒருத்தர் வந்து செல்லாலை செல்லத்துல வந்து முன்னால வந்து சொல்றாரு நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன் என்ன கல்லெறிஞ்சி கொள்ளுங்க தண்டனை கொடுங்கன்னு வந்து சொல்றாரு ஒரு முஸ்லீம் தான் ஒரு முஸ்லீம் செல்லாலை செல்லத்துல வந்து அவரே வந்து சரண்டர் ஆகிறாரு அவரே ஒப்புக்கொள்றாரு பாவத்தை அவரே சொன்னாரு

என்ன ஒரு சபையில வச்சு வந்து சொல்லிட்டாருடைய பார்வையில வச்சு என்னன்னா நாலு பேருக்கு தெரியும் ஒரு சொல்றாரு தனிப்பட்ட முறையில் வந்து சொன்னா என்ன தண்டனையை கொடுத்தாருங்க ஆனா நாலு பேருக்கு மத்தியில் வச்சு சொல்லும்போது மத்தவங்களுடைய பார்வை இவ விஷயத்துல தப்பாகும் இல்லையா செல்லாலே சாக புறக்கணிக்கிறாங்க தப்பு செஞ்சவர் பகிரங்கமா வந்து சொல்லும் போது மத்தவங்க இவரை எப்படி பார்ப்பாங்க எங்கள் இன்னைக்கு அந்த கிருபையில நிறைய பேர்கள் நம்ம இடத்துல தவறுகள் இருக்கலாம் எல்லாம் நம்மள்கிட்ட செஞ்ச பெரிய கிருபை என்னன்னா அவரவர்களுடைய தவறுகள் எல்லாம் மறைச்சு வச்சிருக்கலாம் இல்லையா மற்றவங்களுக்கு எல்லாம் காட்டல அது பெரிய ரகசியம் அது மறைக்கப்பட்டிருக்கிற வரைக்கும் தான் நம்ம கண்ணியமா நடமாடிட்டு இருக்கோம் நாம யாரு நமக்கு தெரியும் நம்ம நர்சுரை கேட்டு பார்த்தா நம்ம தனிப்பட்ட முறையில் எப்படி இருப்போம் தனி வாழ்க்கையில் எப்படி இருப்போம் ஒவ்வொருவர்களும் பழகிய மாணவர்கள் தான் அதனால் எல்லாம் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் செய்கிற முதல் தண்டனையே என்னன்னா உங்களுடைய இந்த பிம்பத்தை அல்லா உடைச்சிருவாங்க அல்லாஹ் குருவான் இந்த ரகசியம் இருக்குது பாருங்க நம்ம ரகசியமா மறைச்சு வச்சிருக்கிறோமே நான் யாருங்கிறது ஒரு கட்டத்துல தெரிய வரும் போது என் நண்பன் என்ன பெருசா நினைச்சிட்டு இருப்பான் என்னுடைய உறவுகள் பெருசா நினைச்சிட்டு இருப்பாங்க ஆனா நான் இப்படித்தான் மறுமையில் அல்லாஹ் கொண்டு வந்து காமிச்சுட்டான் வைங்க அந்த நம்மளுடைய மேலே இருக்கிற இமேஜ் உடஞ்சிருச்சுன்னு வைங்க அப்ப நம்மளுடைய பெற்றோர்களை நம்ம மனைவிய நம்ம மக்களை நம்ம நண்பர்களை நம்ம சமுதாயத்தை நாளைக்கு பார்க்கும் எப்படி இருக்கும் யோசி பாருங்க ரகசியங்களெல்லாம் மறைச்சு வச்சிருக்கிறவருக்கு நம்ம கண்ணியமா நடமாடலாம் அல்ல நமக்கு பேரருள் செஞ்சிருக்கிறான் அதனாலதான் செல்லல்லாவை செல்லும் சொன்ன மாதிரி அல்லாஹ் மஸ்துரையுமான அல்லா என் குறைகளை நீ மறைப்பாயாக செல்லல்லாவை செய்யக்கூடிய ஒரு துவா செஞ்சிருக்கிறாங்க இன்னொரு துவா செஞ்சாங்க அல்லாஹும்ம ஜஅல்லி ஃபீ ஐனி ஸகீரா வ ஃபீ ஐனி அன்னாஸ் கபீரா யா அல்லாஹ் யே பார்வையில் என்னை எப்பவுமே சின்ன ஆளா காட்டு மக்கள் பார்வையில் என்னை எப்பவுமே பெரிய கண்ணியமானவரா காட்டுங்க இதுக்கு என்ன அர்த்தம் யே குறைகள் எப்பவுமே எனக்கு ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கேன் ஆனா மக்களுடைய பார்வையில் யா அல்லாஹ் இந்த குறையை காட்டாம நீ மறைச்சு என்ன கண்ணியமா வாழ வை அந்த குறைகள் நீ எனக்கு மன்னிச்சிருன்னு அர்த்தம் அதனால முதல் விஷயம் என்னன்னா அல்ல முதல்ல கொடுக்கக்கூடிய ஒழுங்கு என்னன்னா இப்படி ஒரு செய்தி வருது வருகைப்பட்டவர் செல்லாத மூணு தடவை குற்றவாளி வந்து குற்றத்தை ஒப்புக்கொள்றாரு சபையில வச்சு சொல்றாரு மற்றவங்க இவர தப்பான பார்வை எடுத்துருவாங்களே அப்படின்னு என்ன செய்யறாங்க அதை மறைத்து பாக்குறாங்க தனியா வந்து சொல்லியிருக்கலாம் இல்ல மெதுவாக சொல்லியிருக்கலாம் இதை வந்து தன்னுடைய செய்தி மூலமா காட்டுறாங்க

தப்பு செஞ்சவர் தெளிவாக சொல்லிட்டாரு நான் விபச்சாரம் தான் செஞ்சுட்டேன் யாரும் சொல்லலாம்ங்கிறார் ஆனா செல்லாவிசன் அப்ப கூட அவர் ஏதாவது புத்தி இத்தி தடுமாறி சொல்றாரான்னு பாருங்க இல்ல யாரும் சொல்லலாம் தெளிவா இருக்கிறார் அபிஹி ஹம்ரும் மது இது குடிச்சிருக்கிறாரான்னு பாருங்க போதையில வளர்கிறான்னு பாருங்கன்னு அடுத்து சொன்னாங்க இல்ல யாரும் சொல்லலாம் போதையா இல்ல தெளிவாக தான் இருக்கிறார் இவ்வளவுக்கு பின்னாலையும் தான் செல்லாவிசன் அவருக்கு ஒப்பி என்ன நடந்துச்சுங்கிற விசாரிக்கிறாங்க அப்ப நாங்க என்ன சொல்ல வரேன் குற்றவாளி வந்து குற்றத்தை சொல்லும்போது போது கூட அதை ஏற்றுக்கொள்றதுல இவ்வளவு நளினம் காட்டுறாங்க அப்ப தவறே சூரிய செய்யாத ஒரு தரப்பு இதை செஞ்சேங்கிற மாதிரி ஊர்ல நாம பார்க்கும்போது போது அவரை பத்தியான கண்ணியத்தை பத்தி கொஞ்சம் கவலைப்படாம அவருக்கு பின்னால ஒரு குடும்பம் இருக்குது மனைவி இருக்குது மக்கள் இருக்குது சமூகத்தில் அவர் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு இதெல்லாம் தாண்டி இது உனக்கு தேவையா இல்லையாங்கிறதெல்லாம் நீ முதல்ல யோசிக்கணும் அப்படித்தான் மார்க்கம் சொல்றது எனவே அல்லா இதுல கொடுக்கக்கூடிய ஒழுங்கு என்னன்னா இன்னொருத்தர பத்தியான அபிப்பிராயங்கள் உன் பார்வைக்கு வருகிற பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை குரான் கற்றுக் கொடுக்கிற அத ஒழுக்கம் முதல் நல்லா சொல்றா லன்னல் முகமின் ஓன வல் முகமினாத்து வியாம்சிசியும் செய்யறா ஒரு முகமின்களை பொறுத்த வரைக்கும் அது நீங்க அவர் நல்லவர் சொல்லுங்க இப்படியும் சொல்லுங்க இது தெளிவான இட்டுக்கட்டாக இருக்கும் என்று சொல்லுங்க

அவதூறுங்கிறது அல்லாஹ்வுக்கு ஆக பிடிக்காத ஒரு ஒரு மானம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒருத்தர் ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு அதுவும் இன்னைக்கு சோஷியல் மீடியாக்கள்னு சொல்லி கையில் ஒரு செல் ஸ்மார்ட் போன் செல்போன் இந்த சோஷியல் மீடியாவுடைய உலகம் அதே டிஜிட்டல் உலகம் இது எந்த செய்தியுமே அடுத்த நிமிஷத்துல ஆயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு செய்தியை கொண்டு போக முடியும். செய்தியினுடைய தரம் என்ன உறுதி என்ன உண்மைதானா நமக்கு தேவையா இல்லையா இதையெல்லாம் பார்க்காம படிச்சல அடுத்த நிமிஷம் ஒரு லேசா ஒரு டச் பண்ணா எத்தனையோ பேருக்கு கொண்டு போயிடலாம் ஆனா நாளைக்கு அந்த பத்தாயிரம் பேரை கொண்டு வந்து அல்ல நிறுத்தினாலும் வைங்க இவன் விஷயத்துல நீ பத்தாயிரம் பேருக்கு செய்தி அனுப்பி இருக்கிற பத்தாயிரம் பேர் நிற்கிறாங்க இந்த செய்தியினுடைய தரத்தை எனக்கு நிரூபின் அல்ல நாளைக்கு மறுமையில மறுமையில் இவனை பத்தி நீ இப்படி சொல்லியிருக்கிற இல்ல பார்வர்டு மெசேஜ் தான் சொன்னாலும் அல்லா விட மாட்டேன் சும்மா பார்வர்டு தான் பண்ண பார்வர்டு நீ பொறுப்புதாரி செய்தி நீ தரத்தை பார்க்காம இன்ஜாவுக்கும் பாஸ்டுக்கும் பத்த பையனும் செய்தி உங்ககிட்ட வந்துச்சுன்னா தரத்தை நீ தெளிவா விசாரிங்க அல்ல நீ உறுதியாக ஆதாரத்தை வச்சு தரத்தை வச்சு விசாரிக்காம பார்வர்டு பண்ணாதுங்க அல்ல நான் பார்வர்டு தான் பண்ணேன் படிச்சது எனக்கு பிடிச்சிருந்துச்சு அவன் யார பத்தி வேணாலும் இருக்கட்டும் குரான்ல இந்த சூரத்து நூறுல அல்ல அவதூறு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகத்தில் வைக்கிறேன் குரான்ல அல்லாஹ் சொல்லுவான் ரெண்டு பேர்கள் தொட்டிலில் இருந்து பேசினார்கள் ரெண்டு குழந்தை பேசியது தொட்டில் குரான்ல அல்லாஹ் சொல்றான் ஒன்னு மரியம் அலிஸ்லாத்துக்காக ஈசா அலிஸ்லாம் பேசின தொட்டில் பேச்சு இன்னொன்னு யூசுப் அலி இஸ்லாத்திற்காக ஒரு தொட்டில் குழந்தை பேசிச்சுங்கிறான் தொட்டுள்ள உள்ள ரெண்டு பிள்ளைய பேச வச்சான் எதுக்காக தெரியுமா அந்த ரெண்டு பேர்கள் மீதும் அவதூறுகள் வைக்கப்பட்டுச்சு

அந்த அம்மா தான் இவர் தொடர்த்து அவர் ஓடுறாரு அதோ திறந்து திறந்து ஓடுறாரு குரான் சொல்லுது கடைசியா ஜூசுக்கு பிடிக்கிறாங்க அந்த அம்மா சட்ட பின்னால கிழிஞ்சிருச்சு அரசர் வந்து நிற்கிறாரு அவர் கணவர் வந்துட்டார் உடனே இந்த அம்மா பேட்டி அடிச்சிருச்சு இவர் என்ன விபச்சாரத்துக்கு அழைக்கிறாரு என்ன துரத்துறாரு சொல்லி ஒரு இஸ்லாம் ஒரு வாலிபர் அவருடைய கற்பொழுக்கம் அவமா கேள்விக்குறியாக்கப்படுது அவதூர் செலுத்தப்பட்டுச்சு அவதூறு நிரூபிக்கப்படணும் அந்த சபையில

சட்ட பின்னால் கிளைஞ்சி இவர் உண்மை சொல்றாரு அந்த அம்மா போய் சொல்றதுன்னு அர்த்தம் சட்ட பின்னால் கிழங்கி என்ன அர்த்தம் இவர் ஓடி இருக்கிறாரு அம்மா வச்சிருக்குன்னு அர்த்தம் சட்ட முன்னால கிழங்கு என்ன அர்த்தம் வார்த்தை அந்த குழந்தை சொல்லுச்சு சட்ட முன்னால கிழங்கு அந்த அம்மா இவர் இருந்து போராடி இருக்குன்னு அர்த்தம்

ஒரு அப்பழுக்கற்ற பத்திரிகைத்தனமான ஒரு ஆணின் மீது அவதூறு பரப்பிய பொழுது குழந்தையை பேச வைத்து அவர் பரிசுத்தமானவர் அல்ல நிரூபித்தான் ஒரு பத்திரிகரமான ஒரு பெண் மரியமை அவதூறு பேசிய அவருடைய கற்பொழுக்கத்திற்கு சான்று கூறுவதற்காக அல்லாஹ் குழந்தையை பேச வைக்கிறான் என்று சொன்னால் அவதூறு அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அல்லாவுக்கு பிடிக்காது அது பெரும் பாவம்

وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله, وسلم صلى الله على محمد صلى الله, صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلي عليه وسلم فليكن دعوه